இது வரைக்குமே நீங்கள் கேள்விப்படாத எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ பெரிய பெரிய டிசைன்ஸ், ஹெவி ஒர்க் உள்ள ப்ரைடல் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் இவ்வளோ ப்ரைஸ் தானா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் தான் இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா ப்ளவுஸோட ப்ரைஸுமே இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel and shop Varma Saree Boutique and Family Vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1700 800 மார்க்கெட் ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷாப்பில் ஒரு சூப்பர் அதிரடியான ஆஃபர் கொடுக்க போகிறோம். இது ஏன் இந்த ஆஃபர் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சிடுச்சு, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து என்ன ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் ஆரம்பித்து 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்திக்குமே வந்து நம்ம ஆஃபர் எதுவுமே கொடுக்கல. அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுட்டு இந்த வீடியோவில் நான் காமிக்கிற கல்யாணத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாருக்குமே கல்யாண பொண்ணுக்கு யூஸ் பண்ணுற ப்ளவுசஸ் எல்லா ப்ளவுசஸுமே நம்மக்கிட்ட இருக்க கலர்ஸ், டிசைன்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்க போகுது. இதோட ப்ரைஸ் இன்னும் வந்து நம்ம சொல்லலை இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தது எல்லாருமே வந்து 1700, 1800, அரௌண்ட் 2000 வரைக்குமே இந்த ப்ளவுஸை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எங்கே வேணும்னாலும் செக் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த ப்ரைஸ்க்கு இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த வகையில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப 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 கம்மி பண்ணி நம்ம ஷாப் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக 1300, 1299, 1299க்கு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளேருந்து எங்கேருந்து வாங்கினாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கண்டிப்பாக கிடைக்கும். அது கூடவே என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் நீங்கள் சிங்கிள் ப்ளவுஸ் வாங்கினாலும் உங்களுக்கு ஹெட்ஃபோன் வந்துட்டு ஒரு 100 ருபீஸ் வர்த்துள்ள ஹெட்ஃபோன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. இப்போ நான் காமிச்சிட்ருக்க எல்லா கலர்ஸும் அண்ட் டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் காமிக்கிற கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதில் எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து முகூர்த்தம் வேறு போயிட்டுருக்கு, முகூர்த்தம் டேஸ் வந்து போயிட்டுருக்கு. அதனால நம்ம ஆல்ரெடி வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஷாப் ஆரம்பித்து 1 இயர் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சி. அதனால அடுத்தடுத்து வர வீடியோஸ்லையும் இன்னும் 2-3 நாளுக்கு வந்து நம்ம ஆஃபராக தான் வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது இந்த ப்ரைடல் கலெக்ஷனுக்கு ஆஃபர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளது வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதில் நீங்கள் ஆட் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரீசேலும் வந்து பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய ரீசெல்லர்ஸ் ஆட் ஆகியிருக்காங்க. எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாமே. இந்த ப்ளவுசஸ் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா ப்ளவுஸுமே ஹேண்ட்மேட் மட்டும்தான். எல்லாமே வந்துட்டு பியூர் அண்ட் பியூர் கையிலேயே வந்து எல்லாமே போடுறது தான். எதுவுமே மெஷின் ஒர்க் கிடையாது. பர்டிகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எது மோஸ்ட்டாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ப்ளவுசஸ் தான். 500 ரூபாயில் இருக்க சிம்பிள் ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம இப்போது 450க்கு கொடுத்துட்ருக்கோம், 450க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆடி மந்த் ஆஃபர் வந்து யாருமே தர முடியாத ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்தோம். 399 ரூபாய்க்கு சிங்கிள் ப்ளவுஸ் கொடுத்தோம். அண்ட் ரெண்டு ப்ளவுஸாக வாங்குனீங்க அப்படின்னா 800க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து என்ன போயிட்டுருக்கு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபா போயிட்டுருக்கு சிம்பிள் ப்ளவுஸ் எல்லாமே. உங்களுக்கு ஹெவியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ளவுஸ், ப்ரைடல் ப்ளவுஸுமே நம்மக்கிட்ட 899 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம குரூப்பில் நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நம்ம குரூப்பில் வந்துட்டு எல்லாமே அப்லோட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு குரூப்பில் இருக்க எல்லாருக்குமே வந்து தெரியும். 899லேருந்தே நம்மக்கிட்ட ப்ரைடல் கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்ருக்க எல்லா கலெக்ஷனுமே நம்ம கல்யாண பொண்ணுக்கே நிறைய பேர் வந்து இந்த கலெக்ஷன்லேயே கல்யாண பொண்ணுக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்துக்குமே வாங்கி தச்சு வேர் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 4000 3000 கொடுத்து 5000 கொடுத்து போடுற ஒரு லுக் வந்து இந்த இதிலே கொடுத்துருக்கு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே வந்துட்டு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே, உங்களுக்கு வந்து இது குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் 100% குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. நெக்ஸ்ட் சூப்பரான ஆஃபர்ஸில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.